மக்கள் நீதி மையத்தினுடைய நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. உறுப்பினர்கள் அனைவருமே கலந்து கொண்டார்கள். ஏகமனதாக தங்களுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தலைவர் கமல்ஹாசன் தான் என்பதை உறுதி செய்து ஏகமனதாக நிறைவேற்றி அதை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் அனுப்பணும்னா, அவங்க கூட்டணியில் தான் நம்ம இருக்கோம், மக்கள் நீதி மையம் இருக்குது. ஆகவே அவர்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஏற்கனவே 3 உறுப்பினர்களை ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து வில்சன், மிகப்பெரிய வக்கீல், வழக்கறிஞர், இந்த கேஸெல்லாம் உடச்செறியறதெல்லாம் மண்ணை. அதுக்கடுத்து எஸ்ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா. இந்த கவிஞர் சல்மா பெண் பேச்சாளர், கேட்கலாம், பேச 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 கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அருமையாக பேசுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ராஜ்யசபாவில் போய் தன்னுடைய தமிழ்நாட்டினுடைய குரலை, தமிழ்நாட்டினுடைய உரிமை குரலை ஒலிக்கப் போகிறார்கள், முழங்கப் போகிறார்கள். உலகநாயகன் கமல்ஹாசனும் அவரோடு சேர்ந்து பணியாற்றப் போகிறார்கள். மகிழ்ச்சிகரமான செய்தியை பதிவு பண்ணிவிட்டு, இன்னொன்று, இது எங்கே போய் முட்டுறதுன்னு தெரியலை, எதில் போய் முட்டுறதுன்னு தெரியலை. சிங்குச்சா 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 தக்லீஃபுடைய பாட்டு, முதல் பாட்டு வந்தது, பிரமாதமாக இருந்தது. எல்லாருமே நாடே பாராட்டுச்சு, எக்கச்சக்கமான வாழ்த்துக்கள். அது காரணம், அது கமல்ஹாசன் தான் எழுதியிருக்கிறாரு. ஆக இந்த பாராட்டுக்கள்லாம் இருந்து இப்போ என்னன்னு தெரியல, எவன் எந்த போதி மரத்தில் போய் உக்காந்தான்னு தெரியலை. டேய், எங்கள் தலைவரை தானடா கேவலப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லி குரல் எடுக்கிறாங்க. இது எங்கே போய் சொல்கிறதுங்க, எங்கே போய் முட்டுறதுங்க? அவங்க தலைவர் பேரை நம்ம சொல்ல வேணாம், அவன் தான் இழிவுபடுத்துகிறான்னா நம்ம இழிவுபடுத்தணுமா என்ன? சம்சாரம் சொன்னதே வேதம்னு ஒருத்தன் பொண்டாட்டி தாசனாவே மாறுவான். சிங்குச்சா சிங்குச்சா சிங்குச்சா, இது எங்கள் தலைவரைத்தானே சொல்லியிருக்கா, எங்கள் தலைவரைத்தானே வன்மம் வச்சு கமல்ஹாசன் எழுதியிருக்காரு. அட மூளைகட்ட முட்டா பசங்களா, இப்படியாடா நினைப்பீங்க, இப்படியாடா கற்பனை பண்ணுவீங்க? என்ன, ஊருக்குள்ளே வம்பு பண்ணுவான், வீட்டுக்குள்ளே சொம்பு தூக்குவான். இது உலகத்தில் உள்ள இயல்பான நியதி தான். வீட்டுக்குள்ளே வம்பு பண்ணுவான், உள்ளே சொம்பு தூக்குவான். பொண்டாட்டிக்கு அடங்கி போகாத ஆம்பளை எவன்டா இருக்கான்? இது ஏன்டா எங்களை எங்கள் தலைவரை சொல்லுதுன்னு சொல்லி நீங்களே இழிவுபடுத்துக்கிறீங்க? உலகநாயகன் கமல்ஹாசன் என்றைக்குமே அந்த மாதிரி இழிவான வேலையெல்லாம் செய்ய மாட்டாரா. அவர் சிங்கம்டா, நேருக்கு நேராக மோதுவார், நேருக்கு நேராக கேட்பாரே ஒழிய இந்த மாதிரி புறமுதுகிட்டு கொண்டு ஒளிஞ்சு முகமறைத்து கொண்டு கேள்வி கேட்குற ஆள் கிடையாது. மனசில் வச்சுக்க. அப்புறம் இன்னொன்று, இந்த நம்ம உலக இந்த தக்லைஃப் ஆடியோ லான்ச்சில் நம்ம சிவண்ணா வந்திருந்தார். கன்னட சூப்பர் ஸ்டார் சிவண்ணா வந்திருந்தார். ராஜ்குமாருடைய பையன். அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்து ஏகப்பட்ட மரியாதையோடு அவரை வரவேற்றார் உலகநாயகன் கமல்ஹாசன். ஆறத் தழுவினார்கள், அன்பை செலுத்தினார்கள். நான் அவருடைய சித்தப்பான்னு சொன்னார். அதில் ஒரு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதின கவிதை, அதாவது நம்ம தாய்மொழி வாழ்த்து, நம்ம தமிழ்தாய் வாழ்த்து இருக்குல்ல, அந்த வாழ்த்தில் வந்த ஒரு வரிகளை எடுத்து சொன்னார். கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளம் துளுவும் உன் உதரத் துதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு ஒழிந்து சிதையா சீரிழமை சிதையா அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வரும். அதை நம்ம அப்போ முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி இந்த வார்த்தைகள் வேண்டாம், இது பிறரை புண்படுத்துவது மாதிரி இருக்குது, அதாவது ஆரியம் போல் உலக வழக்கொழிந்துங்கிறது புண்படுத்துவது மாதிரி இருக்குது, அந்த வரியை எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டார். இது வந்து ஒரு தாய் மக்கள் எல்லோருமே இந்தியாவினுடைய ஒரு தாய் மக்கள், பல மாநிலங்களில் வாழ்ந்தாலும் ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற கருத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின பாட்டு. அந்த பாட்டில் உள்ள வரியை சொல்லி இது தமிழில் பிறந்தது தானே அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னால், கன்னடத்தில் உள்ள சில அரசியல்வாதிகள், சில எடுபடிகள் வந்து தக்லைஃப் போஸ்டரை கிழிக்கிறாங்க. ஓட விட மாட்டோம், தக்லைஃப் படத்தை ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போர்க்குரல் எழுப்புறாங்க. சில முட்டாள்கள் எங்கேயும் இருப்பாங்க, இங்கேயும் இருப்பாங்க. ஏன் நம்ம நாட்டிலேயே நமக்கு எதிர்ப்பெல்லாம் வரலையா? உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இங்கேயே எதிர்ப்பு வரலையா? விஸ்வரூப சமயத்திலாம் வரலையா? ஆக எடுபடிகள் எங்கேயுமே இருப்பார்கள், அவர்களை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இன்னொரு சில புத்திசாலி, அதுக்கு இப்போ தான் நம்ம டைரக்டர் மணிரத்னம் திருவாய் மலர்ந்து பதில் சொல்லியிருக்கார். என்ன ஒருத்தன் கேட்குறான், ஏன் கமல்ஹாசனுடைய வயசு என்ன, திரிஷாவுடைய வயசு என்ன, அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி சேர்க்குறியே, இது நியாயமா? அவர் வயசு என்ன, இவர் வயசு என்ன, பாதி வயசு இருக்கும், அந்த பாதி வயசு பொண்ணோட நீ கூட்டு சேர்க்குறியா, என்னையா அதில் நியாயம் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். அதுக்கு மணிரத்னம் அழகாக பதில் சொன்னார். உலக வழக்கில் இது மாதிரி இல்லையா? வயசான ஆம்பளை வயசு குறைஞ்ச பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா, காதலிக்கிறது இல்லையா? வயசான பொண்ணு வயசு குறைவான ஆணை காதலிக்கிறது இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா? இதெல்லாம் உலக வழக்கம். ஆனால் நான் அந்த உலக வழக்கத்தை இதில் சொல்ல வரல. கமல் யார், திரிஷா யார், அவங்கள நீங்கள் ஏன் கமலா திரிஷாவை பார்க்குறீங்க? அந்த கேரக்டராக பாருங்கள். இந்த கேரக்டர் ஏன் அந்த வயதான ஆளை போய் தேடுது? அந்த வயதான ஆள் வந்து ஏன் இந்த இளமையான கேரக்டரை போய் தேடுது?
இந்த கேரக்டர்கள் வந்து எது நியாயம், எது வில்லத்தனமானது, எது நியாயமானதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? படம் பார்த்தா தானே தெரியும். நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கேரக்டர் தான் போட்டிருக்கேன். கேரக்டரை கேரக்டராக பாருங்கள், மனிதனாக பார்க்காதீர்கள் அப்படின்னு சொல்லி மண்டையில் சம்மட்டி வச்சு அடிச்சிருக்கிறாரு மணிரத்னம். அவர் இந்த மாதிரி பதில் சொல்லி நான் பார்த்ததே இல்லை. அடுத்து நீங்கள் இப்போ இந்த 33 வருஷமாக 38 வருஷமாக நீங்கள் ஏஆர் ரஹ்மானோட படமெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களே, வயசு வருஷத்தை வேணால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருப்பேன். அதிக வருடங்கள் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 17 படங்களுக்கு மேலே பண்ணியிருப்பீங்களே, அப்படி என்ன ஏஆர் ரஹ்மான்ட்ட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி. அதுக்கு மணிரத்னம் சொல்கிறாரு, என்றைக்குமே ரஹ்மானிட்ட தேடுதல் இருக்குது, புதுசு புதுசாக தேடுறாரு, புதிய இசையில் புதிய இசையை கொண்டு வரணும்னு ஆர்வம் இருக்குது. பழசை பார்க்க மாட்டேங்கிறாரு, பழையதை புகுத்த மாட்டேங்கிறாரு. அவர் என்றைக்குமே புதுமை விரும்பியாக இருக்கிறார். அதனால தான் நான் அவரை விரும்புகிறேன், அதனால தான் அவரை என் படத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பதில் சொன்னார். நல்ல பதிலாக இருந்தது. சரி, அடுத்து இன்னொருத்தர் சொல்கிறான், தக் லைஃப் சீசன் முடிஞ்சு போச்சுங்க, எல்லாம் ப்ரொமோஷன்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, இனிமேல் கடைசியாக ஒரு இதில் தான் போய் நம்ம துபாயில் போய் முடிக்க போகிறாரு. ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் இப்போ சேல்ஸ் இல்லைங்க, வியாபாரம் இல்லைங்க. இவன் எந்த குளத்தில் போய் குளித்து வந்து ஞானோதயம் பெற்றான்னு தெரியல, ஞானஸ்நானம் பெற்றான்னு தெரியலை. இந்த மாதிரி முட்டாள் பசங்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதாவது உலக அளவில் சொல்கிறேன், தக் லைஃப் உலக அளவில் ஏபி இன்டர்நேஷனல் அவங்க வாங்கியிருக்காங்க. இங்கிலாந்து, ஐரோப்பா தியேட்டர்கள் உரிமை யாருன்னா போலின் சினிமாஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. மலேசியா டிஎம்ஒய் கிரியேஷன்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. கர்நாடகா, அது இதில் என்னன்னு தெரியல, இந்த கர்நாடக மாநிலத்துக்கு மாத்திரம் வேறு இடத்துல விற்றுருக்காங்க, அது என்ன காரணம்னு தெரியல. 5 ஸ்டார் கிரியேஷன்ஸ்ன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் Singapore, Australia home screen, Gulf cooperation council அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக உலக அளவில் இந்த விற்பனை கொடுத்துருக்காங்க. அது தியேட்டர் விற்பனை டிக்கெட்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இங்கிலாந்தில் 7000 டிக்கெட் ஒரு ஷோவில் ஒரு நாளைக்கு 7000 டிக்கெட் விற்றுருக்காங்க. அது 2 ஷோவாக இருக்கலாம், 3 ஷோவாக இருக்கலாம், அந்த விவரம் தெரியலை. 7000 டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கிறது ஒரு நாளில். அப்போ இன்னும் அது இருக்கே, போயிட்டுருக்கேன், இனிமேல் வரும்ல. ஆக இதெல்லாம் நான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு நம்ம இந்த இதெல்லாம் மறந்துடுவோம்.
இந்த சில இடைச்செருகல்கள்லாம், இந்த இடர்பாடுகள் இடைப்பாடிகள்லாம் வந்து இருக்காங்க பாருங்கள். இந்த தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னே பொய்யான தகவல்கள்லாம் சொல்லிவிட்டு எங்கள் தலைவர் அப்படி சொல்லிட்டேன், எங்கள் தலைவர் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி வேணுக்கு முன்னே தன்னை சட்டையை உறிஞ்சிக்கிட்டு நிர்வாணமாக வர்றவனை நம்ம என்ன செய்ய முடியும்? போங்கடா முட்டாள் பசங்களான்னு சொல்ல முடியும். பார்ப்போம், நாளைக்கு சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.